வணக்கம். தமிழக மக்கள் வாக்குகளை செலுத்திவிட்டு ரிசல்ட்டுக்காக 2 மாதங்களாக காத்திருந்த நிலையில் தற்போது ஒரு வழியாக தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கின்றது. இந்தியா முழுவதும் உள்ள பிரபலமான அனைத்து டிவி சேனல்களும் வாக்களித்த மக்களிடம் கருத்து கணிப்பு நடத்தி எந்த கட்சி அடுத்து ஆட்சியை பிடிக்கும் என்ற விவரத்தை வெளியிட்டிருக்கின்றன. சுமார் 97 கோடி வாக்காளர்களை கொண்ட இந்தியாவில் 7 கட்டங்களாக தேர்தல் நடந்தது. ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை மக்கள் வாக்களித்தனர். வாக்களித்த மக்களிடம் அவர்கள் எந்த கட்சிக்கு வாக்களித்தார்கள் என்பதை கேட்டு மொத்தமாக கணித்து புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இந்த கருத்து கணிப்பினை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஜூன் 1ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்தது. அடுத்த அரை மணி நேரத்திற்குள் கருத்து கணிப்புகள் மின்னல் வேகத்தில் வெளியாகி மக்களை பரபரப்புக்குள்ளாக்கி இருக்கின்றது. அனைத்து பிரபலமான டெலிவிஷன் சேனல்களின் கருத்துக்களும் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி அமோக ஆதரவுடன் ஆட்சியமைக்க இருப்பதாக கூறுகின்றன. பிரதமர் modi தமிழகத்தில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் 400 தொகுதிகளில் வெல்வோம் என்று அறைகூவல் விடுத்தார். வெளியாகியுள்ள கருத்து கணிப்புகள் bjpக்கு 350 முதல் 370 தொகுதிகள் வரை கிடைக்கும் என்று கூறுகின்றன. அதன் விவரங்களை திரையில் காணுங்கள். பிரதமர் நரேந்திர modi இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை முடித்துவிட்டு கன்னியாகுமரி கடலுக்குள் மே 30 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை இரவு பகலாக 45 மணி நேரம் கடும் தியானம் மேற்கொண்டார். தியானத்தை முடித்துவிட்டு அவர் குமரியிலிருந்து கிளம்பி டெல்லி செல்வதற்குள் bjp வெற்றி முகத்தில் இருக்கும் கருத்து கணிப்பு செய்தி அவருக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த கருத்து கணிப்பு bjp தலைவர்கள் மத்தியில் உற்சாகத்தை கொடுத்திருப்பதோடு இந்திய அரசியலில் உச்சகட்ட பரபரப்பினையும் உருவாக்கியுள்ளது. அவர்கள் வெற்றி விழா கொண்டாட்டத்திற்கான ஏற்பாடுகளில் இறங்கியுள்ளனர். எப்படியாவது மூன்றாவது முறையும் bjp வெற்றி பெற்று modi மீண்டும் பிரதமர் ஆவார் என்ற நம்பிக்கையுடன் இருந்த உயர்மட்ட தலைவர்கள் ஜூன் 4ஆம் தேதி நடக்கும் வாக்கு எண்ணிக்கையும் இந்த கருத்து கணிப்பையே பிரதிபலிக்கும் என்று நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எந்த தேதியில் எந்த நேரத்தில் எந்த இடத்தில் பதவியேற்பு விழாவை நடத்தலாம் என்ற தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். பிரதமர் modi யின் தியானத்தை போன்று இந்த ஆலோசனைகளும் இரவு பகலாக நடக்கின்றன. கடந்த சில நாட்களாக தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல தலைவர்கள் யாகம் வழிபாடுகளை நடத்தி கொண்டிருந்தார்கள். தற்போது அவர்கள் மந்திரி பதவி கிடைக்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு அடுத்த கட்ட வழிபாடுகளை தொடங்கியிருக்கின்றார்கள்.
அதிகாரபூர்வமான அனைத்து தேர்தல் முடிவினையும் தெரிந்து கொள்ள 4ஆம் தேதி வரை காத்திருக்க வேண்டும் என்ற உண்மை ஒருபுறம் இருந்தாலும் bjpயின் உயர்மட்ட குழு நம்பிக்கையோடு அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை தொடங்கிவிட்டது. அதிரடியான அரசியல் வியூகங்களையும் அவர்கள் வகுத்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தடுத்து நடக்கப் போகும் ஆச்சரியங்களுக்காக காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.